சரக்கு அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மரத்து நிழல்ல வந்து படுத்துன்னு இருக்கிறேன். சரக்கு அடிக்கணும் மச்சான் எனக்கு. மனுஷன் வேதனையா இருக்குடா, மனசு அப்படியே கல்லா இருக்குடா. டவர் கிடைக்கல. டேய் பேசுறது கேட்க மாட்டேங்குதுடா. டேய் ஹலோ ஹலோ மச்சான் கேக்கலடா. டேய் டேய் கேட்க மாட்டேங்குதுடா. இப்ப கேக்குது மச்சான், அப்புறம் காண மச்சான். மச்சான் கடவுளே, உனக்கு கண்ணு இருக்குதா இல்லையா? இதுனா சரக்கு பாட்டுல காணோம், வச்சிருந்த சரக்கு கேட்டேன்.
ஏய், இங்க வந்து யாரு கேக்குறாங்க? எச்சு குடிக்கிறாங்க நாங்க. இங்க என்ன நீங்க வந்து இங்க உட்காந்து எங்க எச்சு குடி.
நான் உன்னை கேட்டேனா?
ஏய் ஏய், யாரை திருட்டு குடிக்கிற?
யாரு?
ஏய்,
நின்னு பேசு, நின்னு பேசு.
என்ன ஊர்ல இருந்து வந்து? ஏய் ஏய், யாரை போய் திருட்டு குடி? ஏய்.
அசையாத மரம் ஒன்று விழுந்தது மேல, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. ஐயா என்ன ஏந்திருக்க மாட்டேங்குது பாடி. சோதனை தாழ் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. என்ன பண்றதுன்னு தெரியல வாழ்க்கையில. ஹலோ மச்சான், எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுடா. என்ன வேணான்னு சொல்லிட்டு போயிட்டான் மச்சான். எவனே வர அவன் மச்சான் சரக்கு அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மரத்து நிழல்ல வந்து படுத்துன்னு இருக்கிறேன். சரக்கு அடிக்கணும் மச்சான் எனக்கு. மனுஷன் வேதனையா இருக்குடா, மனசு அப்படியே கல்லா இருக்குடா. நான் தான் உனக்கு உலகம், நீ இல்லைன்னா நான் செத்துருவேன். உன் கூட 100 வருஷம் பிளஸ் 150 வருஷம் வாழ்ந்ததில்ல என்னமே சொன்னா மச்சான். இப்ப போயிட்டான். காசு பணம் பங்களான்னு வந்தவனே வாங்கணும் போயிட்டான். ஐயோ கடவுளே. மச்சான் மச்சான் அவ அப்படி எல்லாருமே சொல்லுவா மச்சான். அப்படியே வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும், புள்ள குட்டி பெத்துக்கணும், புள்ளைய காம்பவுண்ட்ல தான் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னா மச்சான்.
ஒண்ணும் புரியல மச்சான். டேய் டவர் கிடைக்கல. டேய் பேசுறது கேட்க மாட்டேங்குதுடா. டேய் ஹலோ ஹலோ மச்சான் கேக்குதாடா? டேய் டேய் கேட்க மாட்டேங்குதுடா. இப்ப கேக்குது மச்சான். அப்புறம் காண மச்சான். மச்சான் டேய் இருடா, டேய் இருடா மச்சான், நான் அப்புறம் பண்றேன்டா. ரொம்ப மோசமா போகுதுடா நிலைமை. என்னடா இது? எங்க எங்க வச்சு சரக்க காணோம். தலைவா சரக்கு என்ன பார்த்தா?
எஸ், பாத்தீங்களாவா? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
நானே பார்த்தேன் எச்ச குடிக்காரனா நானு?
தலை பாத்தியா இங்க இருந்து சரக்கு?
ஏய், நான் எச்ச குடிக்காரனா நானு? சரக்கு பார்த்தேன் கேட்குறேன். நானே எடுத்தேன்.
தலைவா படுத்துட்டு இருந்தல்ல?
அம்மா
படுத்து இருந்தல்ல, சரக்கு வச்சேன், எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. என்னை விட்டு ஒரு பொண்ணு போயிட்டா.
நான் ஏய் நானா பார்த்தேன். என்ன கேட்குறேன்? நீ எங்கேருந்து வந்து இங்கே அங்கே குடிச்சிட்டு இங்கே கேட்குறேன் என்ன?
நான் எங்க குடிச்சேன்? நீங்க போய் படுத்துட்டு இருந்தீங்க. நான் உனக்கு கேக்குறேன், நீ ஏன் யார் எடுத்தது என்னன்னு சொல்லிட்டு.
நான் எதுக்கு நான் எச்ச குடிக்காரனா நானு?
தலா நீ எச்ச குடிகாரன்னு நீ பிச்சை குடிகாரனா கூட இரு, இங்க உக்காந்து.
ஏய் ஓவரா பேசக்கூடாது.
அப்ப யாரு எடுத்திருப்பா?
தெரியலையே.
தெரியாது
அப்ப என்ன பண்ணிருக்கிறீங்க?
நான் பார்த்து கிடந்தேன். நீ எப்போ இங்கே வந்து உட்காந்தா?
நான் வந்து எப்பயோ வந்து உக்காந்துட்டேன், நீ எதுக்கு இங்க பத்துன்னு இருக்கிற?
நீ உட்காந்து நான் எனக்கு தூக்கம் படுக்க வந்துச்சு, தூக்கணும் நைட்டில்.
உன்னை கேட்டல, சும்மா உன்னை கேக்குறேன் நான். ஒருவேளை நான் தான் குடிச்சிருப்பேன், நான் குடிச்சிட்டு தான் வளர்றேன் நானு.
நான் சரக்கு பார்க்கல, நான் பார்க்கல.
நீ பாக்கல பாக்கல,
தெரியாது தெரியாது தெரியாது.
படுத்தல படுத்துரு. நான் நீயாச்சும் சந்தோஷமா இருக்கிற. ஏன்னா உனக்கு காதல் தோல்வி எதனா வந்ததா?
எனக்கு இல்லைப்பா.
எனக்கு இது இல்லையா? சத்தியமா இந்த தடவை நான் ஊத்துறேன், கடவுள் சாட்சியா சொல்றேன், வேலையாமடு. சரக்கு அடிச்சாதான் காதல் தோல்வி என்னன்னு தெரியுது. காதல் தோல்வி படையலாம், ஆனால் காதலிக்காதவன் காதல் தோல்வி அடைய முடியாது. நான் புலம்புறனே, எப்படியெல்லாம் புலம்பு விட்ட, உசுறு குசுரா லவ் பண்ணல, புலம்புலே இருக்கிற. ஹலோ சுக்கி, புரிஞ்சுக்க சுக்கி, என் உசுர என் நெஞ்சில இருக்கிற, என் உசுருக்கு உசுரா உன்னை லவ் பண்ணண்டி. என்னடி நீ அவன் பீமு கிட்ட அப்படி என்னடி கண்ட? இந்த டொலு போலு அவன் எனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ண தெரியுமா? காதல் என்பது ரோஜா செடி மாதிரிடி, அப்படியே உள்ளுக்குள்ள குத்தி குத்தி ரத்தம் ரத்தம் அப்படியே உன்னை அப்படியே அப்படியே வளர்த்து வச்சிருந்தேன்டி. ஏய் ஆனா நீ பீமு தான் பிடிக்கும்னு சொல்ற, அந்த சோட்டா பீமு அப்படி என்னடி உனக்கு இது பண்ணா? ஏய் பிளீஸ் டி, லவ் பண்ணுடி.
போன வையேன்னு அப்புறம் பேசுற. தல யாருல இந்த மாதிரி எந்த கேவலமான வேலை எச்ச குடி குடிக்கிறவங்க கூட இப்படி பண்ண மாட்டான்டா. கடவுளே, உனக்கு கண்ணு இருக்குதா இல்லையா? இதுனா சரக்கு பாட்டுல காணோம் வச்சிருந்த சரக்கு கேட்டேன்.
ஏய், இங்க வந்து யாரு கேக்குறாங்க? எச்சு குடிக்கிறாங்க நாங்க. இங்க என்ன நீங்க வந்து இங்க உட்காந்து எங்க எச்சு குடி.
நான் உன்னே கேட்டேனா?
ஏய், ஏந்திரு, இங்க கேட்கக்கூடாது.
நான் உன்னே கேட்டேனா?
ஏய், ஏந்திரு பார்த்தா.
நான் உன்னே கேட்டேனா?
ஏய், ஏந்திரு பார்த்தா, ஏந்திரு. எங்கேருந்து வந்து இங்க என்ன பண்ற உனக்கு?
நான் உன்னே கேட்டேனா? அப்ப நீ தான் குடிச்சிருக்க, எதுக்கு எடுத்து கொடுத்த?
ஏய்,
இந்த இடத்துல நீ ஒருத்தன் தான் இருக்க.
தல யாரு இப்ப எதுக்கு குடிச்ச?
யாரு சொல்றீங்க? ஏய், என்ன முன்ன முன்ன பேசுறேங்க பார்த்தா. ஏந்திரு. ஏய்,
இரு, இப்ப நான் உன்னை எது சொன்னேன்? நான் உன்னை என்ன சொன்னேனா? இப்ப நான் உன்னை குடிச்சேன்றியா?
இங்க வந்து நாங்க படுத்து வரது உட்காந்து நான் எடுத்து குடிச்சு குடிச்சுன்னு பேசிக்கிறேன்.
இப்ப யாரு
நானே எச்சு கடை குடிக்கிறேன்.
இப்போ நான் உன்னை சொல்லிட்டா? நான் உன்னை சொல்லிட்டா?
நானே எச்சு குடிக்கிறேன். நீ தாங்க சொல்ல போற.
இந்த மாதிரி சரக்கு திருடி குடிக்கிறது இந்த ஜென்மத்தை எதுக்கு வளர்க்குற?
ஏய், யாரு யாரு?
எதுக்கு இப்படி?
ஏய், ஏய், யாரு யாரு சொல்லணும் பார்த்தா?
தல நானே லவ் ஃபெயிலியர்ல இருக்கிறேன்.
ஏய், ஏய், பார்த்தா, ஏய், ஏய், பார்த்தா என்ன என்னடா பார்த்தா? யாருக்கிட்ட போய் என்ன பேசுற?
ஆள் பார்த்து பேச பழகிக்க.
நாங்க எச்சு குடிக்கிறேன்னா நீ எப்படி இருக்கீங்க?
யாரு
உனக்கு என்ன இல்லை? பார்த்தா இங்கே போய் நாங்களா எனக்கு என்ன கிடையாது இல்லடா.
உனக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிருக்குதா? இப்ப திருடி குடிக்க தோல்தா? திருடி யாரு யாரு திருநது?
யார் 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 தேடுறோம்? ஏய், எடுத்துரும் உயிரா மொத்த மரியாதை போயிடு, மரியாதை போயிடு. இல்லைன்னா உங்க உத தான் தாங்க மாட்டேன்.
சத்தியம் பண்ணி சொல்றேன், என் காதல் தோல்வி கூட அவ்வளவு பெருசா தெரியல. இந்த மாதிரி இப்ப திருடி குடிக்கிறல்ல,
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ஏய், ஓர போய் சொல்றேன் திட்டி. ஏய், மொத்தம் என்ன யாரை போய்?
திருடு யாரு?
ஏய், ஏய், யாரை திட்டு குடிக்கிற?
யாரு?
ஏய்,
நின்னு பேசு, நின்னு பேசு.
என்ன ஊர்ல இருந்து வந்து? ஏய், ஏய், யாரை போய் திட்டு? ஏய், யாரை போய் திட்டு? ஏய், விட மாட்டேன். யாரை போய் திட்டு?
யாரு நீ குடிக்கல?
நான் குடிக்கிறா. ஏய், நான் குடிக்கிறேன், என்ன போய் திட்டு குடின்றா? ஏய்,
உனக்கு இழைக்குதுல்ல? ஆமா, கொஞ்சம் இள பார்த்தா இருக்கு.
ஏய், என்ன போய் திட்டுன்றா? எம்மா நிலம் இருக்குது தெரியுமா எனக்கு?
எந்த அம்மா நல்லா இருக்கு?
15 ஏக்கர் நிலம் இருக்குது, மோட்டர் இருக்குது. நான் இதை வச்சு குடிக்கிறேன், குடிக்கணுமா?
நீ குடிக்கல, ஆனா நீ தான் குடிச்சேன்னு பக்கத்துல.
ஆ,
அப்ப யாரு குடிப்பா? நீயும் சரி, நீ வேற, நீ இல்ல மாவட்டம், நீ ஒரு ஆளு, நான் ஒரு ஆளு, நான் குடிக்கல. அப்ப யாரு குடிச்சிருப்பா?
நான் ஒருத்தர் இருந்தா நான் தான் எடுத்தேன்னு அர்த்தமா?
நீ குடிச்சிட்டு ஏய், மீன் படி சொல்ற, மீன் படி, மீன் படி சொல்றேன். என்ன என்ன?
குடிக்க மாட்டேன், சத்தியம் பண்ணி சொல்ல குடிக்க மாட்டேன்.
ஆஹா. ஏய், ஏன் சத்தியம் பண்ணா?
குடி என்னன்னு உனக்கு தெரியாது. சரி நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். இருக்கிற மொத்த
பாரு.
என்ன பண்ற?
ஓ வேற என்னடா?
என்ன பண்ணு இருக்கிற? ஆ படுத்துன்னு இருக்கிறியா?
ஆ
படு. இல்ல ஏந்து போ, நான் இப்போ குடிக்க போறேன். நீ பக்கத்துல வர திருட்டு பையன் மாதிரியே இருக்கிற, கிளம்பு.
ஏய், யாரு திட்டு பையன் மொத்தம் அப்படி கொளுத்தி எடுத்துருவான்.
நீ குடிக்கல இல்ல
சரி அப்படி மீண்டும் சொல்லாத. ஏய், யாரோட போய் குடிக்கிறாங்க? திருட்டு குடி அவனு போய் குடிப்பான். மீண்டும் மீண்டும் ஒரே வார்த்தை வருது.
தலா, எனக்கே லவ் ஃபெயிலியரு, நானே வாழ்க்கையை வெறுத்து இருக்கேன்.
மீண்டும் மீண்டும் இதே வருது உனக்கு திருட்டு குடி.
சாவலான்னு கூட எனக்கு தோணுது, சொல்ல முடியாது. சரக்குல பாய்சன் கூட கலந்து வச்சிருப்பேன். நீ கலக்கல கலக்கல, அந்த பழக்கம் எனக்கு இல்ல.
ஏய், விஷமா கலந்துட்டா? விஷமா கலந்துக்கிறா? ஆ
ஆ அப்ப நீ ஏன் பயப்படுற?
போய் சொல்றதா? விஷமா கலந்துக்கிறா?
நான் கலக்கல, அப்ப நீ ஏன் பயப்படுற?
நான் எடுத்தான் குடிச்சிட்டேன். விஷம் கலந்துக்கிறியா?
நீ எத்து குச்சியா?
ஆமாம், விஷம் கலந்துக்கிறியா? நீ பாப்பா,
கலக்காலம் இல்ல, நீ தானே எடுத்து குத்த. உண்மையை ஒத்துக்கணும்ல, நீ தானே எடுத்து குத்த. ஓசி குடி, நீ தானே ஓசி குடி குடிச்சு.
நான் தான் ஒரு குடி கொடுத்தேன். நீ விஷம் கலந்துட்டியாப்பா?
அதெல்லாம் கிடக்கல தல, சும்மா உக்காரு.
சொல்லுப்பா, பயமாக்குது.
அதெல்லாம் இல்ல தல, உக்காரு தல, உக்காரு தல, உக்காரு, பயப்படாத.
பயப்படாத, பயப்படாதா.
எப்படி எடுத்த திருட்டு தனமா தானே எடுத்து எடுத்து குடிச்சுன்னு இருந்தா? நான் உனக்கு ஊத்தியா கொடுக்குறேன், குடி. குடிக்கிறியா தலா?
ஏப்பா நீ குடி.
குடி தலா,
நீ விஷம் கலந்தோடனே பயமாக்குது.
குடி. எது?
பயமாக்குதுப்பா, பயமா இருக்குது.
ஆ பயமெல்லாம் இல்ல,
நீ விஷம் கலந்து சொல்றது பயமாக்குது.
பயப்படுறியா?
விஷம் கலந்து சொல்லிட்டியா?
பயப்படாத, அதெல்லாம் இல்ல, எடு
தப்புதான்பா.
போடு.
விஷம் கலந்து
ஐயோ அதெல்லாம் இல்ல, விஷமெல்லாம் கலக்கல தலைவரா. என்ன என்ன ஒண்ணு
ரெண்டு பேரும் ஒன்று. நீ ஒரு தம்மா, நீ ஒரு சுற்றி போடு.
நம்மளுக்கு வேணாம். எனக்கு வாழணும்னு எண்ணம் வந்துருச்சு.
ஏற்கனவே குடிச்சுக்கிற, ஏற்கனவே குடிச்சு இருக்குறியா?
எனக்கு வாழணும்னு எண்ணம் வந்துருச்சு.
ஓ
கடவுள் வந்து எப்படி சொல்றது, ஏதோ ஒரு மூலியமா வந்து தடுக்கும் தெரியுமா? அந்த போல நான் குடிக்கிறத நீ எடுத்து குடிச்சிட்ட. அது போல நான் உனக்கு விஷமெல்லாம் கலக்கல, கொஞ்சோண்டு எலி பேஸ்ட் மட்டும் கலந்தேன்.
பாவி, நான் கேட்டுக்கிறதால சொல்கிறேன், மீண்டும் அதை சொல்றியா?
இன்னும் இப்ப நம்பின்னு தான் இருக்கிறியா?
நீ வேற சொல்லுப்பா, பயமாக்குதா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா எதுவும் கிடையாது.
இல்லையப்பா,
ஆ சும்மா ஃப்ரெண்டு எப்படி எதனா சொல்லுவானா?
நீ எனக்கு பிறண்டுன்னு சொல்லிட்ட,
சும்மா தான் சொன்னேன்.
பயமாக்குதா? நீ முன்ன விஷம் வெளியே போய் சொல்லிட்டு.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை தல, பயமெல்லாம் இல்லை, சும்மா காட்டி சொன்னேன். நீ குடிச்சிட்டல சும்மா.